உலகெங்கும் உள்ள மெகா தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து அப்படிங்கிற தலைப்பில் நிறைய உணவுகளை பற்றியும், ஏன் அந்த உணவுகள் நம்முடைய ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கவும் ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும், சில நோய்களுக்கு சில கட்டுப்படுத்த முடியாத நோய்களாக இருந்தால் கூட அவற்றை தீர்ப்பதற்கு எவ்வாறு உதவி செய்கிறது அப்படிங்கிறதை பற்றி தான் விவரமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் அரிசி வகைகள்லேயே மிகச் சிறப்பான ஒரு அரிசியாக இருக்கக்கூடிய காட்டுயானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரிசியை பற்றி தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு ஏன் காட்டுயானம் அப்படிங்கிற பெயர் வந்தது தெரியுமா? பொதுவாக இந்த நெல் பயிருடைய உயரம் பார்த்திங்கன்னா ஒரு 6 அடி 7 அடி வரை வளரும். யானை இந்த காட்டுயானம் பயிரிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த வயலுக்குள்ளே இருந்ததுன்னா இந்த யானையை நம்ம அதிகமாக பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு உயரமாக வளருகின்ற ஒரு இயற்கை குணம் கொண்டிருக்கிறதுனால தான் இந்த அரிசிக்கு காட்டுயானம் அப்படிங்கிறது பெயர். இதை இன்னொரு வகையாகவும் பார்க்கலாம். யானையை போன்ற உறுதியையும் பலத்தையும் வாரி வழங்கக்கூடிய குணம் இருக்கிறதுனால தான் இந்த அரிசிக்கு காட்டுயானம் அப்படிங்கிற பெயர் வைத்ததாகவும் நிறைய நம்ம சொல்கிறத பார்க்குறோம். மருத்துவ குணங்களை பொறுத்தவரையிலும் உடல் உறுதின்னு சொல்லக்கூடிய, உடல் வலிமைன்னு சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு இந்த காட்டுயானம் மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். இன்றைக்கு நம்ம குழந்தைகள் நிறைய பேரை பார்க்குறோம். உடற்பயிற்சிக்காக தினசரி உடற்பயிற்சி கூடங்களுக்கு செல்றதும், தசைகளை பலப்படுத்துவதற்காக நிறைய உடற்பயிற்சிகளை செய்வதும், இந்த பலப்படுத்தக்கூடிய பயிற்சிகளுக்காக நிறைய வகையான புரோட்டீன் வகை உணவுகளையும் ஊசிகளையும் இட்டுக்கொள்வதை கூட நம்ம பார்க்குறோம் இல்லையா? அந்த மாதிரிலாம் ரொம்ப சிரமப்படாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை அனைவருமே ஆரோக்கியமாக, பலமாக, உறுதியாக, வலிமையாக இருப்பதற்கு இந்த காட்டுயானம் அரிசியை உணவாக பயன்படுத்தினாலே போதும். இந்த காட்டுயானம் அரிசியை ஒரு கஞ்சியாக அல்ல, ஒரு இட்லியாக, ஒரு புட்டாக, ஒரு தோசையாக வடித்த அரிசி சோறு உணவாக நம்ம சாப்பிடும்போது, இதையே பழக்கமாக கலாச்சாரமாக நாம் மாற்றி விடும்போது நம்முடைய உடல் ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்பட்டிருப்பதை பார்க்க முடியும். இன்றைக்கு நிறைய பேரை நான் பார்க்குறேன், உடற்பயிற்சி செய்வதற்கு நேரம் இல்லை, அதிகமான சத்துள்ள ஆகாரங்களை தேடி தேடி செய்து சாப்பிடுவதற்கு அதிக வழி இல்லை. அப்போ என்ன பண்ண முடியும்? சத்து மாத்திரைகளைத்தான் நான் தேட வேண்டுமாங்கிற கேள்வி வருவதை பார்க்கிறோம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த காட்டுயானம் அரிசியை உணவாக பயன்படுத்துகின்ற ஒரு வழக்கம், குறிப்பாக பெண் குழந்தைகள் இன்றைக்கு வேலைக்கு போகணும், குடும்பத்தையும் பார்க்கணும், குழந்தையையும் சுமக்கணும், சுகப்பிரசவம் ஆகணும் அப்படிங்கிற ஒரு வருத்தம், கவலை நிறைய பெண்களுக்கு இருக்குது. ஆனால் அதற்கு என்ன செய்யணும்? உடற்பயிற்சியும் செய்ய முடியல, சரியான வழிகாட்டுதல் இல்லைங்கிற கவலை இருக்கும்போது இந்த காட்டு யானம்னு இருக்கக்கூடிய அரிசியை குழந்தைகளுக்கு சிறு வயது முதலே உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை மட்டும் மாற்றி விடுங்களேன். கிடுகிடுவென்று உடல் ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, இந்த உடலுடைய உறுதி வலிமை சார்ந்த விஷயங்களும் பெரிய மாற்றத்துக்கு உள்ளாகிறத நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு காட்டுயானம் அரிசி இன்றைக்கு ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு அருமருந்துன்னு நம்ம சொல்லலாம். எடை மேம்பாடுன்னு சொல்லுவோம். இன்றைக்கு வெயிட் குறையணுங்கிறது ஒரு சாரருக்கு தேவையான விஷயம். எடை கூடணும் அப்படிங்கிறது இன்னொரு வகையான ஒரு குரூப்புக்கு என்ன சாப்பிட்டா நான் வெயிட் போட முடியுங்கிறது இன்னொரு கவலை. எடை கூட வேண்டும் அப்படின்னு வரும்போது எடையை மேம்படுத்த, தசைகளை மேம்படுத்த, சர்க்கரை நோய்க்கு பிறகு என்னுடைய உடல்ல இருக்கக்கூடிய தசைகள் கரைந்து போய்விட்டது. ஒரு பேண்ட்டை நான் சட்டையை உள்ளிழுத்து ஹின் பண்ண பார்த்தேன்னா எனக்கு அந்த இடத்துல பிட்டம் இல்லாததுனால, பிட்டத்தில் இருக்கக்கூடிய தசைகள் கரைந்து போனதுனால பார்ப்பதற்கே அசிங்கமாக இருப்பது போல எனக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுகிறது. அதே போல பெண்கள் மார்பக வளர்ச்சியற்று இருக்கிறது, பிட்டப்பகுதி வளர்ச்சியற்று இருக்கிறது, அதனாலேயே கல்யாணம் தள்ளி போகிறது, அல்லது குழந்தை பிறந்த பிறகு என்னோட உடம்புல இருக்கக்கூடிய தசைகளுடைய அந்த ஒரு இறுக்கமான தன்மை மாறி போயிருக்கிறதுனால கணவன் கூட என் மேல் அதிகமான ஈர்ப்பற்று இருக்கிறார்னு சொல்லக்கூடிய பெண்களுக்கு கூட இந்த காட்டுயானம் அரிசி ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். காட்டுயானம் அரிசியை உணவாக நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது உடலுடைய பலம் மேம்படுவது மட்டுமல்ல, உடலுடைய எடை மேம்படுவது மட்டுமல்ல, தசைகளுடைய பலம் கூடுவதை நம்ம பார்க்க முடியும். ஒரு மனிதனை நம்ம பார்க்கும்போது அவங்களுடைய உடல் அமைப்பு எடை கூடுதலாக இருக்கும்போது சிரமமற்று இருக்கான், எடை குறைந்து போகும்போது பார்ப்பதற்கே பலவீனமான ஒரு தோற்றம் இருக்கு இல்லையா, அந்த தோற்றத்தை மாற்றுவதற்கு காட்டுயானம் ஒரு மிகச்சிறந்த உணவு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு இருக்கக்கூடிய சிரமங்கள்ல மிகப்பெரிய ஒரு சிரமம் என்ன தெரியுமா? என்னதான் சத்துள்ள ஆகாரங்களை சாப்பிட்டாலும், என்னதான் மாத்திரை மருந்துகளை சாப்பிட்டாலும், சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உடலுக்குள் சேராமல் உடலிலிருந்து கழிவாக சிறுநீராக வெளியேறக்கூடிய ஒரு நோயைத்தான் சர்க்கரை நோயின்னு சொல்லுவோம். நீரழிவு நோய்ங்கிற பேர் ஏன் அதுக்கு நம்ம வைக்கிறோம்னா அதுதான் மிகப்பெரிய காரணம். அப்ப சர்க்கரை நோயற்ற ஒரு வாழ்க்கைக்கும் சர்க்கரை நோயினால் ஏற்படுகின்ற பக்க விளைவையும் மாற்றி ஆரோக்கியமான மனநிலைக்கு நாம் செல்ல வேண்டும் அப்படின்னு வரும்போது, ஆரோக்கியமான உடல்நிலைக்கு செல்ல வேண்டும்னு வரும்போது, அதே போல உண்ணுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்களும் முழுமையாக உடல்ல சேர்ந்து கழிவாக சத்துக்கள் வெளியேறாமல் தடை செய்வதற்கு நமக்கு உதவி செய்கின்ற உணவாக இந்த காட்டுயானம் அரிசியை நம்ம சொல்லலாம். இந்த காட்டுயானம் அரிசியை ஒரு மண்டல காலம் 48 நாட்கள் சர்க்கரை நோயாளிகள் காலை உணவும் மதிய உணவு இரவு உணவு இதுல 2 வேளை காட்டுயானம் அரிசியை உணவாக பயன்படுத்துங்க. ஒரு வேளை அரிசியற்ற மற்ற உணவுகளுக்கு பயன்படுத்துங்க. 48 நாட்கள் கழித்து உங்க உடம்புடைய எடை, உங்களுடைய தசை பகுதிகளுடைய அமைப்பு, உங்களுடைய உருவ அமைப்பு, முக அமைப்பு, இதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் மாற்றம் அடைந்து உடல் ஆரோக்கியம் அடைந்து போயிருப்பதை நம்ம பார்க்க முடியும். ஒரு மண்டல காலத்திலேயே உடல் ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு பலமான ஒரு உணவு தான் இந்த காட்டுயானம் அரிசி அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இதய ஆரோக்கியம், இதயமும் தசைகளாலான ஒரு உறுப்பு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படி கை மூட்டுகளில் தசைகள் நம்முடைய இயக்கத்திற்கு உதவி செய்கிறதோ அதே போல இதயத்திலும் நம்முடைய தசைகள் சுருங்கி விரிந்து அழுத்தத்தை உருவாக்கி வெளியில் இருக்கக்கூடிய இரத்தத்தை உள்ளேயும் உள்ளில் இருக்கக்கூடிய இரத்தத்தை வெளியிலேயும் அனுப்பி பாதுகாக்கின்ற ஒரு நிலை இருக்கிறதுனால தான் நம்முடைய உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு கொண்டே வருவதை பார்க்கிறோம், நம்மால் இயங்க முடிவதையும் பார்க்கிறோம். அப்ப காட்டுயானம் அரிசியுடைய பொதுவான குணம் தசைகளுடைய வலிமையை கூட்டுவதாக இருக்கிறதுனால இதய நோயாளிகளுக்கும் இதய அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்களுக்கும் இதய வாழ்வுகளில் சிரமத்தோடு போராடி கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த காட்டுயானம் அரிசி ஒரு மிகச்சிறந்த ஒரு உணவுன்னு சொல்லலாம். பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்கோம், இல்லை ஸ்டண்ட் வச்சிருக்கோம், இந்த மாதிரி சிரமத்தால் அவதிப்படுபவர்கள் யாராக இருந்தாலும், நம்ம வீட்டில் இருக்கவங்க யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த காட்டுயானம் அரிசியை மட்டும் உணவாக கொடுத்து பாருங்களேன், அவ்வளவு பெரிய மாற்றம் அவங்க உடம்புல ஏற்படுவதை நம்ம உணர முடியும். புத்துணர்வு அவங்களுக்கு நிறைய இருக்கும். பொதுவாக அறுவை சிகிச்சை, இதய அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பிறகு உடல் சோர்வுங்கிறது நீக்க முடியாத பக்க விளைவாக இருக்கும். தூக்கமற்ற இரவுகளும் நிறைய இருக்கிறத பார்க்க முடியும். ஆனால் காட்டு யானம் அரிசியை உணவாக பயன்படுத்திய பிறகு அவங்க உடல்ல புத்துணர்வு, சோர்வற்ற ஒரு நிலை, அதே போல அவர்களுடைய தூக்கம் சார்ந்த சிரமங்கள் படிப்படியாக குறைவதை நம்ம பார்க்க முடியும். மலச்சிக்கல் அப்படிங்கிறது இன்றைக்கு தீராத ஒரு சிரமம். சர்க்கரை நோய் இருக்குது சார், கொலஸ்ட்ரால் இருக்குது, உடல் எடை இருக்குது, நிறைய சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. சாப்பாடு குறையும் போதே எனக்கு மலச்சிக்கல் வந்துடுது. மலச்சிக்கலுக்கு மருத்துவ ஆலோசனை கேட்கும் போது மலமிளக்கிகள் மருந்துகளாக எனக்கு கொடுக்கப்படுது. ஆனால் உணவை கொண்டு எவ்வாறு என்னுடைய மலச்சிக்கலை நான் தீர்த்து கொள்ள முடியும்னு வரும்போது இந்த காட்டுயானம் அரிசியை நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சோம்னா மிகப்பெரிய அளவில் வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகள் தீர்ந்து போகிற மாதிரி மருந்துகள் சாப்பிட்டால் கூட கழிவுகள் செல்லாது. அந்த அளவுக்கு காலை எழுந்த உடனேயே வயிற்றில் இருக்கக்கூடிய குடலில் தேங்கி கிடக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக வெளியேறி உடல் ஆரோக்கியம் அடைவதை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மலச்சிக்கல் தீரவும், இதய நோய்களற்று இருக்கவும், சர்க்கரை நோயை கட்டுக்குள் கொண்டு வரவும், அதே நேரத்தில் உடல் எடையை சீராக வைத்து கொள்வதற்கும் நமக்கு உதவி செய்கின்ற அருமருந்துகளில் இந்த காட்டு யானத்திற்கு இணையான ஒரு மருந்து இருக்கா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறின்னு நம்ம சொல்லலாம். உடல் சூடுங்கிறது தான் நிறைய நோய்களுக்கான காரணம். உடல் சூடு நமக்கு எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்ம உடம்புல நிறைய சிரமங்களும் பித்தம் சார்ந்த நோய்களும் தோல் நோய்களும் சிறுநீர் மண்டல தொற்றுக்களும் மலப்பை மண்டல தொற்றுக்களும் நிறைய நம்மை பீடிக்கிறத பார்க்கிறோம். காலை எழுந்து மலம் கழித்த பிறகு ஆசன வாயில் நெருப்பை வைத்தது போல எரிச்சலும், காலை எழுந்து சிறுநீர் கழிக்கும் போது சிறுநீர் பாதையில அரை மணி நேரம் அமரக்கூட முடியாமல் ஏற்படுகின்ற எரிச்சல்களும் ஒரு நாள் ஆரம்பத்தை மட்டுமல்ல முழு நாளையுமே புரட்டி போட்டு விடுவதை பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது இதில் இருக்கக்கூடிய சிரமங்களை மாற்ற வேண்டும், இந்த உடல் சூடை குறைக்க வேண்டும். எண்ணெய் தேய்த்து குளிக்கிறேன், தேங்காய் பால் சாப்பிட்றேன், இளநீர் சாப்பிட்றேன், நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் கூட இந்த காட்டு யானம் அரிசியை உணவாக பயன்படுத்துகின்ற ஒரு மாற்றத்தை நம்ம செய்து பார்த்தோம்னா உடல் சூடு குறைவது மட்டுமல்ல, சூடினால் ஏற்படுகின்ற தோல் நோய்களும் அரிப்புகளும் சிறுநீர் மண்டல தொற்றுக்களும் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்து விடுவதை பார்க்க முடியும். நரம்பு நோய்கள் இன்றைக்கு நம்மில் நிறைய பேரை பாடாய்படுத்துறதை பார்க்கிறோம். ஆண்கள் நிறைய பேருக்கு அவர்களுடைய ஆண் உறுப்பு அல்லது அவர்களுடைய இனப்பெருக்கம் சம்பந்தப்பட்ட சிரமங்கள் இன்றைக்கு அவர்களுடைய திருமண வாழ்க்கையையே கேள்விக்குரியதாக மாற்றிவிடுவதை பார்க்கிறோம். எழுச்சியின்மை, விந்து முந்துதல், குழந்தை பிறப்பிற்கான முழுமையான இயக்கத்தை செய்ய விடியாத அளவுக்கு பலவீனம், ஒரு மாதத்திற்கு ஒரு முறைக்கு மேல் தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியாத அளவுக்கு உடல் சோர்வு, தாம்பத்தியத்தில் ஈடுபட முயற்சி செய்தாலும் விந்து முந்துதல் ஏற்பட்டு மிக பலவீனமாக உணர்கிறேன், மனைவியிடம் அதனாலேயே மிகப்பெரிய அளவு கருத்து வேறுபாடு, மன வேறுபாடு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற ஒரு சிரமம் நிறைய பேருக்கு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும், மருத்துவ சிகிச்சை வேண்டும் நினைத்து நிறைய மருத்துவ சிகிச்சைகள் இருந்தாலும் கூட நல்ல பலன் கிடைக்கவில்லைன்னு வருத்தத்தில் நம்மில் நிறைய பேர் இருக்கிறத பார்க்கிறோம். மருந்துகள், மாத்திரைகள், சிகிச்சைகள், சிறந்த மருத்துவர்கள் இருந்தாலும் கூட உணவே மருந்துங்கிற மாதிரி உணவில் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய முயற்சி, குறிப்பாக இந்த காட்டு யானம் அரிசியை உணவாக பயன்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியை நம்ம செய்ய ஆரம்பிச்சோம்னா இந்த இனப்பெருக்க மண்டலம், குறிப்பாக ஆண்களுக்கு ஏற்படுகின்ற நரம்பு தளர்ச்சி சார்ந்த சிரமங்கள் பெரிய அளவில் மாறிவிடுவதை நாம் பார்க்க முடியும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து போய் ஏற்படுகின்ற சிரமங்களை மாற்றவும், குழந்தைகள் நோயற்ற வாழ்க்கையில் இருப்பதற்கும், வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள் அடிக்கடி மருத்துவமனை செல்லக்கூடிய தேவையற்ற ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கும் காட்டு யானம் அரிசியை உணவாக பயன்படுத்தினாலே போதும். இந்த காட்டு யானம் அரிசியை உணவாக கஞ்சியாக அல்லாமல் திட உணவாக, இட்லியாக, தோசையாக, புட்டாக, உப்புமாவாக தொடர்ந்து உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி டாக்டர் கௌதமன். நன்றி, வணக்கம்.